இவர் பிஜேபி மாதிரி ஆன்மீக கட்சியாகவோ அல்லது வேறு ஜாதி கட்சிகளாகவோ அல்லது அதிமுக திமுக மாதிரி திராவிட கட்சிகளாகவோ இருந்தால் ஆஸ் நார்மல். இப்போ திமுக இருக்குன்னா திமுக மாதிரி இன்னொரு திமுக வர்றதுல யாருக்கும் எந்த பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. அது திமுகவே இருந்துட்டு போகுது. பிரதான எதிர்கட்சி அவங்க நடத்தின கூட்டத்தையே திமுக அதை கண்டுக்கல அப்படிங்கும்போது இவர் இப்போ தான் வந்திருக்கார். இவரோட கூட்டத்தை பார்த்து இதை லிமிட் பண்ணணும் அப்படின்னு ஆளும் கட்சி ஏன் நினைக்க போகிறது, அல்லது ஆளும் அரசு அதிகாரிகள் ஏன் நினைக்க போகிறது? இதெல்லாம் இவங்க கொடுக்குற ஹைப்பு. விஜய் வந்து இப்போ பிஜேபி கூட சேர்றேன்னு சொல்லிட்டாருன்னா அதோட முடிச்சு வச்சிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சிடலாம். அக்டோபர் 27 மாநாட்டுக்குரிய நாளுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார் அன்னைக்கு.
ஓகே.
அதே மாதிரி புதனும் இவர் சுக்கிரனும் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்காங்க. அரசியல் மாநாட்டுக்கு அப்புறம் பெரிதினும் விமர்சிக்கப்படுவார் விஜய். இப்படி பண்ணீங்களே அப்படி பண்ணீங்களே அது மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுவாங்க, ட்ரோல்லாம் நிறைய பண்ணுவாங்க, அதெல்லாம் ஏற்படும். நான் ஒரு கட்சியில் தொண்டனாக சேரணும்னா அந்த கட்சியோட ஃபிலாசபி பாலிசி எல்லாம் எனக்கு புரிஞ்சிருக்கணும், அதை நான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் ரசிகனாக இருக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, அவரை பிடிச்சிருந்தா போதும். திமுக மட்டும்தான் பெரியாரை வாழ்த்துவாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இது திமுக ஸ்டைலு. இவரும் அதே மாதிரி திமுக ஸ்டைலாக இருந்தால் இவர் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா அதான் ஆல்ரெடி ஒரு திமுக இருக்கே, இன்னொரு திமுக எதுக்கு?
jambavan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சிறப்பு நேர்காணல் எடுக்க இருப்பவர் பிரபல ஜோதிடர் திரு ramji அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நன்றி.
நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சார், இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களே ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கார். 27ஆம் தேதி மாநாடு நடக்குது, உங்கள் தமிழ் பிள்ளையால் உங்க வீட்டு பிள்ளையா நான் உங்க எல்லாரையும் அழைக்கிறேன் வாங்க, இந்த மாநாடு ஒரு கொள்கை விளக்க மாநாடா இருக்கும் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்க, நிபந்தனைகள்ங்கிற பேர்ல நிறைய கட்டளைகளை போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை அதான் நான் சொன்னேன், எல்லாருக்கும் அவர் மேலே ஒரு பயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து யார் கூட சேருவாருங்கிறது உரிமை கொண்டாட்டம், உரிமை போராட்டம் ஒரு பக்கம்.
ம் ம் ம்
ஒரு பக்கம் என்னென்னா இவர் என்ன பேசிட போகிறாரோ, தமிழக அரசியல் வரலாறு ஒரு பக்கம் திரும்புமா, ஒரு பக்கம் திரும்புமா அப்படிங்கிற இது. ஸோ அதனால் வந்து கிடைக்கிற அழுத்தம். ஆனால் எல்லாரும் நினச்சிக்கிறாங்க திமுக விஜய் அவர்களுடைய இதை பார்த்து பயப்படுது அப்படின்னு.
ம்
ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை போன்ற ஒரு மாபெரும் நடிகர்கள் ஒரு பெரிய க்ரௌடை ஃபார்ம் பண்ணும்போது எத்தனையோ லட்சக்கணக்கான கூட்டம் வரும்.
ம் ம்
அவர்களை மேனேஜ் பண்ணுறதுக்குரிய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இதை எடுக்கிறது அவங்க வேலை.
ம்
அதனால் பண்ணுறாங்களே தவிர இது அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. விஜய் மாநாட்டில் என்ன பேச போகிறாரோ அங்கேருந்து தான் அரசியலே தொடங்குது.
தொடங்குது. ம்
அதனால் இது அரசியலுக்கான முதல் புள்ளி தான் அது. அதுக்கப்புறம் தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் விஜயோட கொள்கைகள் என்ன அப்படிங்கிறது. நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், விஜய் அவர்கள் ஒரு புதுமைவாதி.
ம்
அப்படி தான் மக்கள் அவரை ஆசைப்படுறாங்க. ஈவன் இன்க்ளூடிங் யூத்ஸ். என்னிடம் வரும் நிறைய இளைஞர்கள் சொல்லும் கருத்தே, இவர் வந்து பழைய திராவிட கொள்கைகள் எதுவும் இல்லாமல், அல்லது சித்தாந்தங்கள் பார்த்திங்கன்னா பழைய சித்தாந்தங்கள்லாம் திரும்ப அதையே பின்பற்றாமல் புதிய டிஜிட்டல் முறைகள், அதாவது 234 தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னோன்னு அந்த மெர்சல் படத்துலலாம் கொண்டு வந்திருப்பார். அந்த மெர்சல் படம் விஜய் தான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக ஆச்சு விஜய்க்கு, அந்த அரசியல் முகத்துக்கு. இலவசங்களை ஒழிப்போங்கிற ஒரு விஷயம், ஒரு ஓட்டு ஒரு வீரல் புரட்சி அதெல்லாம் வந்தது. ஸோ அதெல்லாம் வந்து அதுதான் தான் எல்லார் மைண்ட்லேயும் இருக்குது. ஸோ இவரை அப்படி தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்களே தவிர, இவர் பிஜேபி மாதிரி ஆன்மீக கட்சியாகவோ அல்லது வேறு ஜாதி கட்சிகளாகவோ அல்லது அதிமுக திமுக மாதிரி திராவிட கட்சிகளாகவோ இருந்தால் ஆஸ் நார்மல். இப்போ திமுக இருக்குன்னா திமுக மாதிரி இன்னொரு திமுக வர்றதுல யாருக்கும் எந்த பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. அது திமுகவே இருந்துட்டு போகுது. இவர் புதிய திராவிட கொள்கைகளை ஒன்றும் உருவாக்க வேண்டாம். இவர் என்ன புதுசாக பண்ண போகிறார் அதுதான் எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்கன்னா அங்கே ஒரு அசிஸ்டன்ஸ்க்கு இவர் ஒரு வக்கீல் டீம் அரேஞ்ச் பண்ணார். இது ஒரு புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது. இது அங்கே போகும்போது மக்களுக்கு வந்து அவேர்னஸ் அதிகமாகும் போலீஸ் ஸ்டேஷனில். அதே மாதிரி அந்த கல்யாண மண்டபத்தில் மீந்து போகிற சாப்பாடை வாங்கிப்பாங்க, நல்ல விஷயம். இந்த மாதிரி இவர் என்ன இன்னோவேட்டிவாக பேச போகிறார், பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு.
இப்போ விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு 50,000 பேர் வர்றதுக்கான அனுமதி தான் கொடுத்துருக்கதா நம்ம கேள்விப்படுறோம். பொதுவாக விஜய் அவர்களுடைய ஒரு படப்பிடிப்பு நடக்குது அப்படின்னாவே லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த படப்பதிவை பார்க்கறதுக்கே வரணும் அப்படின்னு கூட்டம் கூடும். இப்போ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயணத்தை தொடர போறாரு, அதுக்கான மாநாடுங்கும் போது அந்த 50,000 நபர்களுக்கு தான் அனுமதிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒரு பிரமை தோற்றம், அவ்வளோதான். இப்போது இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு எதிர்கட்சி இதில் வந்து ஒரு மாநாடு நடத்தினார், மதுரையில் ஒரு மாநாடு நடத்தினார்.
ம். ம்.
அப்போது வந்து என்னாச்சு அப்படின்னா, இங்கே இருக்கிற திமுக வந்து அங்கே இருக்கிறவங்க யாரும் கலந்துக்கக்கூடாது, இத்தனை பேர் தான் கலந்துக்கணும் அப்படின்னு லிமிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது பண்ணவே இல்லை.
ம். ம்.
ஸோ பிரதான எதிர்கட்சி அவங்க நடத்தின கூட்டத்தையே திமுக அதை கண்டுக்கலை அப்படிங்கும்போது, இவர் இப்போ தான் வந்திருக்கார், இவரோட கூட்டத்தை பார்த்து இதை லிமிட் பண்ணணும் அப்படின்னு ஆளும் கட்சி ஏன் நினைக்க போகிறது, அல்லது ஆளும் அரசு அதிகாரிகள் ஏன் நினைக்க போகிறது?
ம். ம்.
இதெல்லாம் இவங்க கொடுக்குற ஹைப்பு, இதெல்லாம் ஒரு ட்ரெண்டாகி மீடியாவில் பேசப்படுது அப்படிங்கிறது இவங்க கொடுக்குற ஹைப்பு.
ம்.
உண்மையில் சொல்ல போனால் அரசியலில் ஜெயிக்க இந்த மாஸ் மட்டும் பத்தாது. அப்படி மாஸ் மட்டும் பத்துறதா இருந்தால் ரஜினிகாந்த் ஜெயிச்சிருப்பார், அப்படி மாஸ் மட்டும் போதுமா இருந்தால் கமலஹாசன் ஜெயிச்சிருப்பார். மாசையும் தாண்டி அரசியல் உள்கட்டமைப்பு என்பது ஒன்று இருக்கிறது. Ward members, street wise, ward wise, booth wise, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஆட்கள் நியமிக்கப்படணும். அவர்கள் அந்த அந்த வட்ட செயலாளர், அந்த மாதிரி மாவட்டம், மாநிலம் அப்படி வேணும். இப்போ ஆனால் எல்லாருமே ஆசைப்படுறது என்னென்னா, ஸ்ட்ரிக்டாக மாநிலமாக வந்து அப்படி கையாட்டிட்டு அரசியல்வாதி ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது நடக்கவே நடக்காது. தொண்டன், கடைமட்ட தொண்டன்லேருந்து வரணும்.
பெரிய பெரிய கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அங்கேருந்து அந்த பெரிய போஸ்டிங் வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒவ்வொரு போஸ்டிங்கும் அவ்வளோ ஸ்ட்ராங்கான போஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு பிரமை தோற்றம். அவர்களுடைய கட்டமைப்பு வளர்ச்சிக்கெல்லாம், திமுக அதிமுக கட்டமைப்பு வளர்ச்சிக்கெல்லாம் விஜய் அவர்கள் இப்போ தான் தொடங்கியிருக்கார். அதனால் இதை தடை பண்ணுன்னு அவங்களுக்கு அவசியமே கிடையாது. சொல்லப்போனால் தடை பண்ணால் இன்னும் விஜய் வளருவார்.
இப்போ மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடக்குதுன்னா அந்த மாநாடு யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து பாதகமா அமையும்?
யாருக்கெல்லாம் சாதகமாக அமையும் என்றால், இது வரைக்கும் விஜய் யார் கூட கூட்டணின்னு சொல்லவே இல்லை. அதனால் யாருக்கெல்லாம் சாதகமாக அமையும் அப்படிங்கிற கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஆனால் யாருக்கெல்லாம் பாதகமாக அமையும் அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்த பழைய சித்தாந்தங்கள் வச்சு டீல் பண்ணுற அத்தனை பேருக்கு இது பாதகமாக அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், இவருடைய புரட்சி கொள்கைகள், அது புரட்சி எல்லாரும் பார்த்தாச்சு, அரசியல் பார்த்தாச்சு, ஆன்மீகம் பார்த்தாச்சு, மதம் பார்த்தாச்சு, ஜாதி பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இவர் ஒரு டிஜிட்டலைசேஷனுங்கிற மாதிரி கான்செப்டை கொண்டு வந்திருக்காரு. இவர் கட்சியில் இணையறதுக்கே டிஜிட்டலில் தான், ஆன்லைன் ஐடி கார்டு தான் வந்தது. இந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இவர் கிரியேட் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா, பழைய அரசியல்வாதிகள், இன்னும் பழைய தத்துவங்களை நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு இது ஆபத்து. புதிய தமிழர்கள், புதிய எழுச்சி இளைஞர்கள், இவர் இளைஞர்களை மையமாக வச்சு தான் இந்த அரசியலையே நகர்த்துறார். ஸோ அந்த பழைய போஸ்டர் ஒட்டிக்கிட்டு, பழைய இந்த இது ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சு அதெல்லாம் போயிடும், டிஜிட்டல் யுகமாக மாறும். அதனால் அந்த பழைய சித்தாந்தங்களை நம்புகிறவங்களுக்கு இது ஆபத்து. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிலைப்பாட்டை சொன்னால் மட்டும்தான் அது அவருக்கே ஆபத்தா இல்லையாங்கிறது தெரியும். விஜய் வந்து இப்போ பிஜேபி கூட சேர்றேன்னு சொல்லிட்டாருன்னா அதோட முடிச்சு வச்சிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சிடலாம். அதே மாதிரி விஜய் வந்து ஜாதி கட்சிகளோட சேர்றேன், ஜாதி கட்சிகள் மாதிரி இருக்குன்னா அதோட முடிஞ்சு போச்சு. திராவிட கட்சிகளோட சேர்றனாலும் முடிஞ்சு போச்சு. விஜயோட இமேஜ் தனித்திருத்தல் அல்லது தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தல், தமிழர் நலனுக்காக. ஏன்னா அவர் வந்து தமிழருக்காக பாடுபடுறவராக தன்னை காட்டிக்கிறார். ஸோ தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கிறது நல்லது. சீமானவர்களோட சேர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை உருவாக்கும்.
நாம் தமிழர் கட்சி கூட்டணி தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்குமா?
நிச்சயம் நிச்சயம். ஆனால் அந்த முடிவை அவர் விஜயும் எடுக்கணும். சீமான் அண்ணா அவர்கள் சமீபத்தில் சொன்ன மாதிரி அவர் வேணால் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் முடிவு தான் எடுக்கணும்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கொடி அறிவித்த நாளிலிருந்தே நிறைய பேர் பேசுனாங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய வண்ணங்களை பத்தி தெரியும். அந்த தமிழக வெற்றி கொடி கழகத்துடைய அந்த கொடி, அந்த வண்ணத்தை பற்றியும் அதில் உள்ள சின்னங்களை பற்றியும் உங்களுடைய பார்வை.
கொடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு வந்து சுக்கிர திசையில் குரு புக்தி. அது அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா 22 ஜூன் 1974, கடகராசி, கன்னியா லக்னம். அவர் ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சந்திரன் 3 கிரகங்கள் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றன. சுக்கிர திசையில தான் வந்து ஒரு பிரேமலதா மேடத்தை மீட் பண்ணி இந்த கொடியை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணார். அந்த சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தார். அப்போது செவ்வாய் இருந்ததுனால ரெட்டு கலர் போட்டார். குரு புக்திங்கிறதுனால எல்லோ கலர் போட்டார். அதில் புதன் ஆட்சிங்கிறதுனால இவர் வந்து பார்த்திங்கன்னா 2 யானைகள் இருக்கிற மாதிரி பண்ணார். இதெல்லாம் அந்த கொடியினுடைய தத்துவம். இவருடைய இந்த 3 பிரதான கிரகங்களை வச்சு தான் அன்னைக்கு நாள் அக்டோபர் 27 மாநாட்டுக்குரிய நாளுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார் அன்னைக்கு.
ஓகே.
அதே மாதிரி புதனும் இவர் சுக்கிரனும் வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்காங்க. ஸோ அதே கால்குலேஷன் தான், செவ்வாய் புதன் சந்திரன் ஆட்சி, இந்த கால்குலேஷனில் தான் ஒர்க் அவுட் பண்ணுறார். அன்றைக்கி நிறைந்த ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம். அதனால் இவருடைய மகானா அரசியல் சூரியன், ஞாயிறுனா சூரியன். ஸோ சூரியன் சூரியன் இப்படியே வர்றதுனால ஒரு பிரதான அரசியலில் மேம்படணும், சிஎம் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தால் அன்றைக்கி நாள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். ஒரு கொடியோட தத்துவமும் இதுதான். வாகை மலர் என்பதற்கு ஜோதிட விளக்கங்கள் எதுவும் இல்லை. வாகை மலரை இவர் தமிழர்களுக்கான வெற்றி மலராக அவர் வச்சிருக்கார்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் விஜயோட அந்த ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே சொன்னீங்க. உங்களுடைய பார்வையில அவருடைய கட்டம் இந்த நேரத்துல எப்படி இருக்கு? ஏன்னா மாநாடு நடக்க போற காலகட்டம், மாநாட்டுக்கு பிறகு அவருடைய கட்டம் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
உறுதியாக முதலமைச்சர் ஆகி விடுவாரா விஜய்?
200% இவர் வந்து துணை முதலமைச்சராவது ஆவார். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அஷ்டம சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் அஷ்டம சனி இவருக்கு சர்க்கல்களை கொடுக்கும்லாம் சொல்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் இவருக்கு அஷ்டம சனி பெரிய சர்க்கல்லாம் ஒன்றும் தராது. மாறாக இந்த அஷ்டம சனிக்கு அப்புறம் பெரிய வாய்ப்புகளை தான் உருவாக்கி தரும் அஷ்டம சனி. இந்த அரசியல் மாநாட்டுக்கு அப்புறம் பெரிதினும் விமர்சிக்கப்படுவார் விஜய். இப்படி பண்ணீங்களே அப்படி பண்ணீங்களே அது மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுவாங்க, ட்ரோல்லாம் நிறைய பண்ணுவாங்க, அதெல்லாம் ஏற்படும். ஸோ அதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். இப்போ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிய மனங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்களால இந்த விமர்சனங்களை தாங்கிக்க முடியாது. இவர் அந்த விமர்சனங்களை தாங்கி வராங்கிறது தான் பெரிய விஷயம். அது ஒன்று. அரசியலில் 2026 இவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. இவர் வந்து தமிழகத்தினுடைய ட்ரெண்ட் செட்டராக இருப்பார். இவர் சீமானுடன் சேர்ந்து சீமான் முதல்வர் ஆவார். அப்படி சேர்ந்தார்னா இவர் வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒருவேளை யாருடையுமே கூட்டணி வைக்கலை, நீங்க தொடக்கத்தில் சொன்னதை போல தமிழக வெற்றி கழகம் தனித்து நின்றே தன்னுடைய செயல்பாடுகளை தன்னுடைய தேர்தலை சந்திக்குது அப்படின்னா
10 சீட்டு வரைக்கும் ஜெயிப்பார். சட்டமன்றத்தில் 10 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லது. இப்போ தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய் இவரை பத்தி நிறைய சொல்லிட்டீங்க. அவங்க கூடவே பொதுவாக சொல்லுவாங்க, அந்த தலைவருக்கு நேரம் நல்லா இருந்தாலும் கூட கூட இருக்கவங்களுடைய சில நேரங்கள்ல அவங்களுடைய தாக்கம் கூட அவங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அந்த கட்டம் எப்படி இருக்கு, நேரம் எப்படி இருக்கு? விஜய்க்கு நல்லதா அமையுமா?
அவருடைய ஜோதிட ரீதியான விளக்கம் எனக்கு தெரியாது, அவருடைய கட்டம் எனக்கு தெரியாது, கூகுள்லேயும் வரல.
ஸோ அதனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுற போதுலேருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், இவர்கள் எல்லாருமே குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறார்கள். அந்த மஞ்சள் கொடி ஆரம்பித்ததுலேருந்து மஞ்சள் கலர் துண்டை கழுத்தில் போட்டுட்டு தான் கலைஞர் பெரிய பெயர் எடுத்தார். புஸ்ஸி ஆனந்துடைய எல்லா ட்ரெஸ்ஸும் பாருங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸாகவே தான் போயிட்டு இருக்கார். காரணம் என்னென்னா குரு வழிபாட்டில் இவங்கெல்லாம் இறங்கிட்டாங்கங்கிறது தீவிரமாக தெரியுது. அதே மாதிரி விஜய் அவர்களுமே சரி, அவருடைய நடவடிக்கைகள் ஆன்மீக ரிலேட்டடான டிஞ்ச் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நல்லா இருக்க, அவர் நேரம் நல்லா இருக்கிறதுனால தான் விஜய் அவர்களை இவ்வளோ தூரம் அவர் எடுத்துகிட்டு வந்திருக்கார். அதனால் அவர் மாபெரும் வெற்றி பெறுவார்.
இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு புது முகமா புதிய அரசியல் தலைவரா தமிழக வெற்றி கழகத்துல விஜய் வர்றார்ல, அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வேறுபாடை நீங்க பாக்குறீங்க?
புதுமை சிந்தனை, அவ்வளோதான். ஒரே விஷயம், புதுமை சிந்தனை, இளைஞர்களுடைய அட்ராக்ஷன்.
இது நாள் வரைக்கும் இருந்த தலைவர்கள்ட்ட இல்லாத ஒன்று இது விஜய் அவர்களிடத்துல இருக்கு அப்படின்னா.
இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் விஜய் அவர்களுடைய புதுமை சிந்தனை.
ம்.
இதனால் வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் விஜய் அவர்கள்ட்ட இருப்பது இளைஞர்களின் பெருத்த ஓட்டு.
ம்.
எல்லாருடைய அட்ராக்ஷனும் விஜய் மேலே தான் இருக்குது.
ம்.
ஈவன் தோ அந்தந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு கூட அவங்க விஜய் ரசிகர்களாக இருக்காங்க.
ம். ம்.
விஜய் இப்படி கையாட்டி வந்துருங்கன்னு கூப்பிட்டா வந்துடுவார். அதுதான் இதில் இருக்க எல்லா கட்சிகளும் பயப்பட காரணமே அதுதான். இவர் ஒரு வித்தியாசமான டாஸ்க் இது. இவர் ஒரு அரசியல் தலைவராக வந்து அரசியல் கொள்கைகளை பேசி அட்ராக்ட் பண்ணுறது வேற. இவர் பழைய விஜயா இருக்கிறதுனால விஜய் மேலே இருக்கிற அன்புனாலையும் காதல்னாலையும் எல்லா கட்சியில் இருக்கிற விஜய் தொண்டர்களும் இங்கே வந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய மாஸ் ஆயிடுவார்.
ம். தொண்டர்களை விட ரசிகர்களுக்கு வலிமை அதிகங்கிறீங்களா?
கண்டிப்பாக அதிகம். ஏன்னா தொண்டர்களாக நான் ஒரு கட்சியில் தொண்டனாக சேரணும்னா அந்த கட்சியோட ஃபிலாசபி, பாலிசி எல்லாம் எனக்கு புரிஞ்சிருக்கணும், அதை நான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் ரசிகனாக இருக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, அவரை பிடிச்சிருந்தா போதும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ரசிகர்கள் கூட்டம் அதிகம், தொண்டர்கள் கூட்டம் கம்மி.
விஜய் அவர்களுடைய எல்லா நகர்வுகளுமே அவருடைய சின்னத்துடைய கலரா இருக்கட்டும், கொடியோட வண்ணமாக இருக்கட்டும், இப்போ மாநாட்டுக்கு தேதி குறிக்கிற வரைக்கும் ராசி நேரம்லாம் பார்த்து ஒரு ஆன்மீக சிந்தனையோட தான் வந்து நகர்த்து கொண்டிருக்கிறார். கூட இருப்பவர்களும் அந்த துணியில தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா சமீபத்துல பெரியார் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லவில்லை அப்படின்னு சர்ச்சையும் எழும்பினது. இதை எப்படி பாக்குறீங்க?
தெரில, அதான் ஒரே குழப்பமாக இருக்குது. அவர் யாருன்னே முதல்ல தெரில.
ம்.
விஜய் வந்து இப்போது அப்படி இதெல்லாம் திமுக ஸ்டைலாகவே இருக்குது. திமுக மட்டும்தான் பெரியார் வாழ்த்துவாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ம்.
இது திமுக ஸ்டைலு. இவரும் அதே மாதிரி திமுக ஸ்டைலாக இருந்தால் இவர் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா அதான் ஆல்ரெடி ஒரு திமுக இருக்கே, இன்னொரு திமுக எதுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இவருடைய சித்தாந்தங்களில் என்ன புதுசாக சொல்ல போகிறாரு? நிறைய பேர் சொன்னாங்க இவர் பொட்டு வச்சு தான் லெட்டர் பேடு, அண்ணன் பெரியாரை வாழ்த்தும் போது மட்டும் பொட்டு இல்லை. ஓகே, அது கூட நாகரிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரியாரை வந்து எந்த பொட்டோடையும் வச்சு வணங்க வேண்டாம், ஒரு காமன் மேனாக வணங்க அவரை வந்து மரியாதை செலுத்துறது தான் பெரியாருக்கு மரியாதை அப்படின்னு நினச்சி கூட பண்ணிருக்கலாம். ஆனால் இவர் ஆன்மீக அரசியலுக்குள் சென்றால், சாதிய அரசியலுக்குள் சென்றால், அல்லது அரைத்த பழைய திராவிட மாவையே இவர் அரைத்தால் மக்களால் நிராகரிக்கப்படுவார். 10ஓட 11 இருப்பார், அவ்வளோதான்.
மகிழ்ச்சி. என்ன நடக்கிறது மாநாட்டில், அடுத்தடுத்த நகர்வுகள் தமிழக வெற்றி கழகம் எப்படி நகர்த்துகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் கலந்துக்கிட்டு உங்களுடைய நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.